திமுக அதிகமாக பாதிக்கப்பட்ட கட்சிகள் அதிகமாக சிறைக்கு இனமானத்தை அவர்கள் அடகு வைத்தார்கள் அடகு வைத்து விட்டார்கள் இனமானத்தை அடகு வைத்து விட்டார்கள் ஸ்ரீகாந்த் சொன்னார் இனமானத்தின் தன்மானத்தை இருக்கோ மானத்தையும் அடகு வைத்து அன்றைக்கு கலைஞரின் காலடியில் வந்து விழுந்து அந்த ஆட்சியை தக்க வைத்து கொண்டவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நானும் சொல்லலாம் அப்படி இல்லையா ஐந்து ஆண்டு திமுக தயவு தானே அன்னைக்கு அந்த ஆட்சியை ஊப்பீங்க ஓட்டுனீங்க இன்னைக்கு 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 இன்னைக்கு

சட்டமன்றத்தில் தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கூட வராம பீகார் மாநில நிதிநிலை அறிக்கை மாதிரி கொடுத்து பீகார் நிதிஷ்குமாரின் காலடியில் போய் சரணடைந்தது யாரு இப்பெல்லாம் நம்மளும் பேசலாம் அது அல்ல